வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சோ அவர்களின் ஆய்வுக் கண்ணோட்டத்தில் வால்மீகி இராமாயணத்தை பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு இடைவெளி, நீண்ட இடைவெளி ஏற்பட்டுவிட்டது. இப்பொழுது அதன் தொடர்ச்சியாக பதினைந்தாவது பகுதியாக கொற்றவர் வரிசை என்ற தலைப்பிலே சோ அவர்கள் வால்மீகி இராமாயணம் குறித்து எழுதியுள்ளதை படிப்போம். தனது சகோதரன் குதஜோஜரை மிதிலை நகருக்கு ஜனகர் வரவழைப்பது, தசரதரின் பரம்பரையை பற்றிய விவரங்களை விஸ்வாமித்திரரின் அனுமதியுடன் வசிஷ்டர் எடுத்துரைப்பது ஆகியன இந்த அத்தியாயத்தில் இடம்பெறுகின்றன. வால்மீகி இராமாயணத்தைப் போல் அல்லாமல் கம்பராமாயணத்திலே மிதிலை நகருக்குள் நுழைந்த பிறகு ராமர் சீதையை பார்த்து விடுகிறார். கன்னி மாடத்தில் சீதை நின்று கொண்டிருக்கும் போது இந்த சம்பவம் நிகழ்கிறது. அப்போதே இருவரும் மனம் ஒத்து போயினர். வில் நாணேற்றி முறுபட்டது என்ற செய்தியை ஒரு தோழி கூறும்போது சீதை அந்த சாதனையை நிகழ்த்தியது தான் கண்ட இளைஞனாகத்தான் இருக்கும் என்று நினைத்தாலும் கூட அப்படி இல்லாமற் போனால் தன் உயிர் பிரியும் என்று நினைக்கிறாள். இந்த இடத்தில் கம்பராமாயணம் சில வார்த்தைகள். நான் எந்த மொழியிலும் புலவன் அல்ல, தமிழ் உட்பட. ஆனால் ஆங்கிலம், சம்ஸ்கிருதம், தமிழ் ஆகிய மொழிகளில் சிலவற்றை படிக்கும் வாய்ப்பு கிட்டும்போது அந்தந்த மொழியின் திறனை கண்டு எனக்குள் ஒரு பிரமிப்பு ஏற்படும். அவ்வகையில் இந்த தொடருக்காக கம்பரின் இராமாயணத்தை படிக்கும் போதெல்லாம் அவருடைய கவித்திறன் பெரும் வியப்பை ஏற்படுத்துகிறது. எண்ணி எண்ணி வியப்புறுகிற வகையில் கம்பரின் காவியத்தில் தமிழ் மொழியின் மேன்மையும் உயர்வும் வெளிப்படுகின்றன. வால்மீகி, காளிதாசர், கம்பர், பாரதி போன்றவர்களின் கவித்திறனை பாராட்டவும் கூட ஒரு தகுதி வேண்டும். அது என்னிடம் இல்லை. இருந்தாலும் கூட என்னை போன்ற இலக்கிய ரசனை பெரிதாக இல்லாத ஒருவனுக்கே கூட மனக்கிளர்ச்சி ஏற்படுகிற வகையில் இவர்களுடைய கவித்திறன் அமைந்திருக்கிறது என்பதை என்னால் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. தமிழ் மொழியின் சிறப்பை கம்பரின் கவித்திறன் எடுத்து காட்டுகிற லாவகத்தை பார்த்து என்னளவில் வியக்கின்ற நான் இந்த தொடரில் ஆங்காங்கே கம்பராமாயண பாடல்கள் ஒரு சிலவற்றை சொல்ல நினைக்கிறேன். இப்படி சில பாடல்களை குறிப்பிட்டு சொல்வதால் கம்பராமாயணத்திலே மிகவும் உன்னதமான பகுதிகள் இவை மட்டும்தான் என்பது அர்த்தமல்ல. ஒரு சாம்பிளுக்காக, மாதிரிக்காக சிலவற்றை சுட்டி காட்டுகிறேன். எந்த மொழியிலும் இலக்கிய திறன் சிறிதும் இல்லாத என் போன்றவர்களை கூட கவர்ந்து இழுத்து ஒருபடி மேலே ஏற்றிவிடுகிற சிறப்பு கம்பரின் காவியத்தில் இருக்கிறது என்பதை காட்டுவதற்காகவே இந்த முயற்சி. ராமர் வில்லை முறித்த காட்சியை வர்ணிக்கும் போது கம்பர் அங்கிருந்தவர்கள் ராமன் தன் கையால் வில்லை எடுத்ததை கண்டனர், முறிந்து விழுந்து பேரொளியை கேட்டனர் என்று சொல்கிறார். அதாவது வில்லில் நாண் ஏற்றியது, வில்லை வளைத்தது போன்ற எதுவும் பார்ப்பவர் கண்களுக்கு புலப்படவில்லை. அவ்வளவு வேகம். கையால் எடுத்தது கண்டனர், இற்றது கேட்டார். இப்படி மிகச்சில வார்த்தைகளில் மிகப்பெரிய விஷயத்தை அழகுபட கூறுவது கம்பருக்கு கைவந்த கலையாக இருக்கிறது.
கம்பராமாயணம் போன்ற இலக்கியங்களை பாராட்டும் தகுதி கூட நமக்கு இல்லையே என்ற தயக்கத்தினால் இந்த தொடரின் ஆரம்பத்திலிருந்தே அந்த காவிய பகுதிகளை குறிப்பிடாமல் தவிர்த்து வந்தேன். ஆனால் அதை சொல்லாவிட்டால் மனம் ஆறாது போல் இருக்கிறது. ஆகையால் என் மன திருப்திக்காக மட்டுமே கம்பர் காவிய பகுதிகள் மிகச் சிலவற்றை மட்டும் இந்த தொடரில் தருகிறேன் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆரம்ப பகுதிகள் சிலவற்றில் கம்பரின் காவிய திறனை பார்ப்போம். அர்த்தத்தை முதலில் படித்துவிட்டு பிறகு பாடலை படிக்கும்போதுதான் அதன் சுவை எனக்கு புரிகிறது. ஆனால் இங்கேயும் முதலில் புலவர்கள் கூறியுள்ள அர்த்தத்தை முதலில் கொடுத்துவிட்டு பிறகு பாடலை குறிப்பிடுகிறேன். தசரதனின் மேன்மையை பற்றி பேசும்போது தோலினால் செய்யப்பட்ட உரையை உடைய வேலை தாங்கிய மன்னருக்கெல்லாம் மன்னனாகிய தள்ளிவிட முடியாத பெரும்புகழ் படைத்த தயரதன் என்னும் பெயருடைய வள்ளலின் ஆட்சியில் நதிகளின் வெள்ளப்பெருக்கும் பறவைகளும் விலங்குகளும் விலைமாதர்களின் உள்ளமும் கூட ஒரே சீரான வழியில் வரம்பு மீறாமல் சென்றன என்று கம்பர் வர்ணிக்கிறார். அந்த பாடல் வெள்ளமும் பறவையும் விலங்கும் வேசையர் உள்ளமும் ஒரு வழி ஓட நின்றவன் தள்ள அரும்பெரும் புகழ் தயரத பெயர் வள்ளல் வள்ளுரை அயில் மன்னர் மன்னனே. அடுத்து வேறொரு கட்டம். ராமரை உடன் அனுப்புமாறு விஸ்வாமித்திர முனிவர் கேட்கும் பொழுது தசரத மன்னர் அதை மறுத்து அவருடைய யாகத்தை காக்க தானே வருவதாக சொல்லும்போது முனிவருக்கு கோபம் வருகிறது. அதை கம்பர் வர்ணிக்கிறார். உலகத்தையே படைக்கத் தொடங்கிய முனிவனாகிய விஸ்வாமித்திர முனிவனுடன் சினத்தோடு எழுந்தான். அம்முனிவனது புருவங்கள் மேலே உயர்ந்து நெற்றியில் முற்றி நின்றன. சினத்தினால் தோன்றிய சிரிப்பும் வந்தது. இரு கண்களும் கோபத்தால் சிவந்தன. வானத்தில் உலவிக் கொண்டிருந்த சூரியன் பயந்து மறைந்தான். இவ்வுலகத்திலும் அவ்வுலகத்திலும் நின்ற உயிரினங்கள் எல்லாம் திசையறியாமல் நிலை தவறி திரிந்தன. திக்குகள் எல்லாம் ஒளி இழந்து இருளடைந்தன. தேவர்கள் இது உலகம் அழியும் இறுதி காலமோ என்று நினைத்து விட்டனர். இந்த பாடல் என்றலும் முனிவோடு எழுந்தனன் மண் படைத்த முனி இறுதி காலம் அன்று என ஆம் என இமையோர் அயிர்த்தனர். மேல் வெயில் கறந்தது, அங்கும் இங்கும் நின்றனவும் திரிந்தன. மேல் நிவந்த கொழுங்கடை புருவம் நெற்றி முற்ற சென்றன வந்தது நகையும் சிவந்தன கண் இருண்டன போய் திசைகள் எல்லாம். அடுத்து ஒரு நிகழ்ச்சி. கல்லாக மாறியிருந்த அகலிகை ராமரின் கால்பட்டதால் முந்தைய உருவத்தை பெறுகிறாள். அப்போது அவளுடைய வரலாற்றில் விஸ்வாமித்திரர் ராமருக்கு எடுத்துச் சொல்கிறார். எடுத்து சொல்லிவிட்டு, இந்த விதத்தில் தான் முந்தைய நிகழ்வு நடந்தது. நீ பிறந்ததால் இனி இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் கடை தேறும் வழி இல்லாமல் வேறு ஒரு துன்பத்தின் வழி அடைவது என்பது உண்டோ? மழை தரும் மேகம் போன்ற நிறைமுடைய ராமனே, வருகிற வழியில் அங்கே மை போன்ற கரிய நிறமுடைய தாடகை என்ற அரக்கியோடு நடந்த போரில் உன் கையின் ஆற்றலை பார்த்தேன். இங்கே இந்த இடத்தில் இப்போது உன் திருவடியின் திறனை பார்த்தேன் என்று சொல்கிறார். இந்த பாடல் இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ? மைவண்ண தரக்கி போரில் மழைவண்ண தன்னலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். மிதிலை நகருக்கு வந்து சேர்ந்த ராமர் கன்னிமாடத்தில் நின்று கொண்டிருந்த சீதையை பார்க்கும் பொழுது மனத்தினால் எண்ணி பார்ப்பதற்கும் அரிய அழகுள்ள சீதை இவ்வாறு நின்ற பொழுது ஒருவர் கண்களோடு மற்றொருவர் கண்கள் இணைந்து பற்றி கொள்ள ஒன்றை ஒன்று சுவைக்க இருபது இருவரது உணர்வும் தங்கள் இடங்களில் நிலை பெறாமல் ஒன்றுபட்டு விட ராமனும் பார்த்தான் சீதையும் பார்த்தாள் என்று கம்பர் வர்ணிக்கிறார். அந்த பாடல் என்ன அருநலத்தினால் இணைகள் நின்று நின்று வழி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். ராமாயணத்தை படிக்க விரும்புகிறவர்கள் தமிழ் தெரிந்தவர்களாக இருந்தால் கம்பராமாயணத்தை படிக்காமல் விட்டுவிடக்கூடாது. வால்மீகி ராமாயணம் தான் வரலாறு. அதிலிருந்து கம்பராமாயணம் சில இடங்களில் மாறுபடுகிறது. ஆனாலும் கூட கம்பராமாயணத்தின் காவிய சிறப்பு அசாத்தியமானது. தெய்வத்தின் அருள் முழுமையாக பெற்றிருக்கக்கூடிய ஒருவரால் தான் இப்படி ஒரு காவியத்தை படைக்க முடியும். காவிய சுவையில் கவிதை திறனில் வால்மீகியும் கூட கம்பர் மிஞ்சுகிறார் என்று சில பெரியவர்கள் அபிப்பிராயப்பட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மேன்மை கொண்டது இந்த தமிழ் நூல். மறுபடி கதைக்கு வருகிறார். அடுத்த தினம் ஜனகர் தன்னுடைய சகோதரனும் சாங்காசிய நகரத்து மன்னனுமாகிய குதத்வஜரை தன் நகரத்திற்கு வரவழைத்தார். அதன் பிறகு சுதாமன் என்ற மந்திரியை அனுப்பி தசரதருக்கு அழைப்பு விடுத்தார். அழைப்பை ஏற்று வந்த வந்து சேர்ந்த தசரதர் ஜனகரின் உபசரிப்புகளை பெற்றுக்கொண்டு, அரசே, இக்ஷ்வாகு வம்சத்தவனராகிய நாங்கள் எங்கள் குலகுருவாகிய வசிஷ்டரை முன்னிறுத்தித்தான் எந்த காரியத்தையும் செய்கிறோம். அந்த வழக்கத்தை ஒட்டி இப்பொழுது விஸ்வாமித்திரரின் அனுமதியை பெற்று வசிஷ்டர் எனது பரம்பரையை பற்றிய விவரங்களை உங்களுக்கு எடுத்துச் சொல்வார் என்று கூறினார். விஸ்வாமித்திரரின் அனுமதியுடன் வசிஷ்டர் குலமுறை சொல்லத் தொடங்கினார். பிரம்மனிடமிருந்து மரீசி உண்டானான். மரீசியின் மகன் காசியபர், காசியபரின் மகன் விவஸ்வான் என்கிற சூரியன், விவஸ்வானுடைய மகன் மானிட பிறவிகளின் தந்தையாகிய மனு, மனுவின் மகன் அயோத்தியின் முதல் மன்னனாகிய இக்ஷ்வாகு, இக்ஷ்வாகுவின் புதல்வன் மூவுலகிலும் புகழ்பெற்ற குக்ஷி, குக்ஷியின் மகன் கீர்த்தி பெற்ற விகுஷி, விகுஷியின் மகன் பெரும் சூரனாகிய பாணன், பாணனின் மகன் அனரண்யன், அனரண்யனின் மகன் பிருது, பிருதுவின் மகன் திரிசங்கு, திரிசங்குவின் மகன் பெரும்புகழ் படைத்த துந்துரா துந்துமாரன், துந்துமாரனின் மகன் மகாவீரனாகிய யுவானாச்வன், யுவானாச்வனின் மகன் மாந்தாதா, மாந்தாதாவின் மகன் சுசந்தி, சுசந்திக்கு துருவசந்தி, பிரேஷனஜித் என்ற பெயர்களுடைய இரு மகன்கள். துருவசந்தியின் மகன் சிறப்புமிக்க பரதன், பரதனின் மகன் அசிதன், அசிதனின் மகன் சகரன், சகரனின் மகன் அசமஞ்சன், அசமஞ்சனின் மகன் அம்சுமான், அம்சுமானின் மகன் திலீபன், திலீபனின் மகன் பகீரதன், பகீரதின் மகன் ககுஸ்தன், ககுஸ்தனின் மகன் ரகு, ரகுவின் மகன் ஒரு சாபத்திற்குள்ளாகி கருப்பு கால்களை பெற்று அதன் காரணமாக கல்மாஷபாதன் என்ற பெயரை கொண்ட பிரவர்த்தன், பிரவர்த்தனின் மகன் சங்கனன், சங்கனனின் மகன் சுதர்சனன், சுதர்சனனின் மகன் அக்வர்ணன் அக்னிவர்ணன், அக்னிவர்ணனின் மகன் சீக்கிரகன், சீக்கிரகனின் மகன் மரு, மருவின் மகன் பிரசுஸ்ரகன், பிரசுஸ்ரகனின் மகன் அம்பரீஷன், அம்பரீஷனின் மகன் நகுஷன், நகுஷனின் மகன் யயாதி, யயாதியின் மகன் நாபாகன், நாபாகனின் மகன் அஜன். அந்த அஜனின் மகன்தான் இந்த தசரதன். ராமரும் லக்ஷ்மணரும் தசரதரின் மகன்கள். வசிஷ்டர் தொடர்ந்தார். இப்படிப்பட்டதாகிய இக்ஷ்வாகு வம்சம் மிகவும் தூய்மையானது. இந்த வம்சத்தினர் உண்மையே பேசுபவர்கள், பெரும் வீரர்கள், தர்மத்தின் பாதையிலிருந்து தவறாதவர்கள். அப்படிப்பட்ட குலத்தில் பிறந்துள்ள ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் உங்களுடைய இரண்டு பெண்களை மணம் செய்து கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். மனிதர்களில் மேம்பட்டவரே, மன்னரே, உங்கள் பெண்களுக்கு ஏற்றவர்களா ஏற்றவர்கள் ராமனும் லக்ஷ்மணனுமே. இந்த திருமணத்திற்கு நீங்கள் சம்மதிக்க வேண்டுகிறேன். கோசல நாடான்ற கொற்றவர் வரிசையை கூறி மிதிலை மன்னரின் பெண்களை ராமலட்சுமணருக்கு திருமணம் செய்து வைக்குமாறு முறைப்படி வசிஷ்டர் கேட்டுக்கொண்ட பிறகு ஜனகர் பேசத் தொடங்கினார் என்பதுடன் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் திரு சோ அவர்கள். தொடர்ந்து வால்மீகி ராமாயணத்தை சோ அவர்களின் ஆய்வுக் கண்ணோட்டத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பார்ப்போம். மிகுந்த இடைவெளி விட்டதற்காக பாரத மணித்திருநாடு நேயர்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த்.